ஐயா ரொம்ப அழகாக சொன்னாங்க. நீங்கள் சுருக்கமாக உங்களோட முதல் கட்ட கருத்து.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோட சக கருத்துரையாளர் நெறியாளர் அனைவருக்கும் தமிழ் கடவுள் முருகனோட திருவழியிலிருந்து பொதுமக்களுக்காக என்னோட பணிவான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரவணன்,
அதாவது எம்ஜிஆர் என்பவர் வந்து அவரை வந்து நான் டேர்ம் பண்ணுறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேன் ஆஃப் கிரேட் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆருக்குனோட அந்த ஜார்கனோட அர்த்தம் நான் ஃப்ரேம் பண்ணது மேன் ஆஃப் கிரேட் ரெவல்யூஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விடியல், அதாவது என்ன சொல்றது, ஒரு
அதை அப்படியே தமிழில் சொல்லுங்க, தமிழில் சொல்லுங்க. நீங்கள் சொன்னால் நான் சொல்கிறது இல்லை.
சீர்திருத்தவாதி, உயர்ந்த.
மிகப்பெரிய மகா யுக்தியை கையாண்ட ஒரு மா மாமனிதர் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்மளோட தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டிய.
ரைட் ரைட்,
அதாவது இன்னைக்கு வந்து விடியல் பயணம் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய பொன்மனசம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக கவனித்து மக்களினுடைய குறைகளை வந்து அவர் வந்து படுக்க போறதுக்கு முன்னாடி என்ன குறைகள் இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு தான் படுப்பார். அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்ற, அதாவது அந்த காலத்துல அரசர்கள் வந்து ஒற்றர்களா போவாங்க, அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வச்சிருந்தவர் அவரு. மன்னாதி மன்னனாக படங்களில் நடத்தது நடந்து நடி நடித்தது மட்டுமல்ல, பிராக்டிக்கலா வந்து அந்த படத்துல எப்படி நடிச்சாரோ அதுக்கேற்றா போல் இங்கேயும் வந்து உளவு பிரிவுகளை கையில் வைத்து கொண்டு மக்களோட குறைகள் என்ன.
ப்ராக்டிக்கலாகவும் சரி, அதே தான்
இன்னைக்கு விடியல் பஸ் திட்டம்னு சொல்றது அன்னைக்கே உமன் ஸ்பெஷல் பஸ் அப்படின்றத லான்ச் பண்ணி அப்பயே வந்து ஃப்ரீ ஃபார் உமன் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணவர் முதல் முதல்ல வந்து எம்ஜிஆர் அப்படின்றத நம்ம நினைவு கூறணும். அது இல்லாமல் காமராஜரனுடைய உணவு திட்டத்தை வந்து விரிவடைந்த விரிவடைய செய்தார். ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி ஃபார்மர்ஸுக்கு. அது இல்லாமல் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ போட்டாங்க பார்த்தீங்களா, மத்திய அரசாங்கத்தை சாடக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசாங்கம், அவங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்பெஷல் எஜுகேஷன் ஸ்கீம்னா இவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்இபி மாதிரி நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி மாதிரி இவங்க ஒரு பாலிசி போட்டாங்க. பட் அப்பயே எம்ஜிஆர் என்னன்னா ten plus two plus three education சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியவர். லிக்கர் பேனை வந்து லைசன்ஸை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணார். நீங்கள் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை குறைக்கணும்னு சொல்றீங்க, ஆனால் லிக்கர் பேனை எப்படி பண்ணால் லைசன்ஸை கொடுத்து இந்த லைசன்ஸ் இருந்தால் தான் குடிக்க முடியும் அப்படின்னு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தார். இதை வந்து நான் நான் வந்து சாமானிய ஒரு பெண்மணியிடம், பூ விற்கிற பெண்மணி, அந்த கா அவங்க படிப்பறிவே இல்லாதவங்க, பள்ளி ப பள்ளிக்கு மழைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்காத ஒரு பெண்மணி சொன்ன கருத்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு ஊடுருவி பார்க்கக்கூடிய ஒரு மக்கள் திலகமாக விளங்கியவர். அதாவது அந்த என்னதான் சினிமாவில் இருந்தாலுமே வந்து அந்த இதெல்லாம் வந்து நம்பாம மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதுல தெளிவாக இருந்தவர்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு நம்மளுடைய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. விஏஓ சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக குடும்பத்தினர் மட்டும்தான், அவங்க தாத்தா விஏஓவாக இருந்திருப்பார். அந்த ஜமீன் பரம்பரையான ஒரு சிஸ்டத்தை வந்து க அதை வந்து ஒடுக்கி ம அதை என்ன பண்ணார்னா அதை வந்து பணி நியமனத்துக்கு உத்தரவிட்டவர் எம்ஜிஆர்.
எராடிகேட்,
அதுதான் வந்து விஷயங்கள்.
இது எப்படி சொல்லலாம்?
அதிகாரம் அனைவருக்குமானது,
ஆ அதிகாரம் அனைவருக்குமானது. ஒரு காம்படிட்டிவ் ஹெல்த்தி காம்படிஷன், யார் வேணா போட்டியிட்டு பரீட்சை எழுதி அந்த திறமை இருந்தால் வரலாம்.
திறமை இருந்தால் வரலாம்.
அன்னைக்கே வந்து இப்போ மோடி அவர்கள் வந்து திறன் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கே வந்து திறமைக்கு தக்க ஊதியம் கிடைக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி அவர் வந்து செயல்பட்டார் எம்ஜிஆர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
சரி, ரெண்டாவது வரேன், ரெண்டாவது நம்ம பேசுவோம், நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பேசுவோம். சரணவர்ம ஐயா சுருக்கமாக மலமலன்னு சொல்லுங்க ஐயா.
அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பெண்களுக்கான பஸ்ஸு விட்டது மட்டுமல்லாமல் முப்பது சதவீதம் பெண்களுக்கான வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து முதல் முதல்ல அவர் தான் வந்து அறிமுகப்படுத்தினார்.
அப்படியே இதை
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி அப்படின்றதுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் ஜன.
ஜனநாயகத்தின் முன்னுதாரணம்,
அது இல்லாமல் ஃபெடரலிசம், மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ரேஷன் சிஸ்டத்தை சரியான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து கண்காணித்தவர், அதை வழிமு வழிமுறைப்படுத்தியவர், அது வந்து நிலைநாட்டியவர் எம்ஜிஆர்.
கூட்டாட்சி. இன்னைக்கு sasikala அம்மா அதை அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த ஃபெடரல இந்த ஃபெடரலிசத்தை வந்து குலைக்கிறதுக்கான செயல்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். sasikala அம்மையார் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க.
திராவிட மாடல்னாலே எம்ஜிஆர் அப்படின்றத மக்களுக்கு தெரிந்தது. இவங்க வந்து இந்த திராவிட மாடலை எடுத்துக்கிட்டு போய் திராவிட மாடலை சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. திராவிட மாடல்னாலே புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அப்படின்றதான் ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல வந்து எம்ஜிஆர் ரொம்ப, அதான் டெமோக்ரஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர் வந்து இவர் ஒரு நடிகர் அப்படின்லாம் வந்து விமர்சித்தவருக்கு வந்து சிலை வைப்பதற்கு பண உதவி செய்தவர் எம்ஜிஆர்.
விமர்சித்தார். சிலை
கடுமையான விமர்சனம் செய்தவர் அந்த கம்யூனிஸ்ட் ஜீவானந்தமா, யார் எனக்கு பேர் ஞானம் இல்லை, அவர் வந்து கடுமையாக எம்ஜிஆர் விமர்சித்தவர்.
இல்லை ஜீவன்.
அப்படி இருந்த சூழ்நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட போய் போனாங்க கம்யூனிஸ்ட் தலைவர், இந்த மாதிரி அவருக்கு செலவு வைக்கிறதுக்கு பணம் உதவி வேணையா அப்படின்னு. அவராக கூப்பிட்டு சொன்னாராம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் என்ன விஷயம்னு கேட்டால் நான் நான் பணம் உதவி நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த சிலை வைப்பதற்கு உதவி செய்கிறேன்.
ஜீவாதான் ஜீவா
இது ஆ ஜீவா ஜீவாவுடைய சிலை வைப்பதற்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அலைந்து கொண்டிருந்தார்கள்.
தாப்பாண்டியன் தாப்பாண்டியன் சொல்லியிருப்பார்.
அதுதான் டெமோக்ரஸின்னு சொன்னால் அனைத்து கட்சி, அது இல்லாமல் வந்து அனைத்து மக்களையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடியவர். இப்போ வந்து இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருந்தாலோ புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலோ இந்த மாதிரியான இடம் நிகழ்வுக்கு இடம் கொடுத்திருக்க மாட்டார்கள்.
சரி,
அதாவது ஒரு ஜட்ஜு வந்து சிஐஎஸ்எஃப் போலீஸ் இல்லை இல்லை நான் சொல்றேன், அதாவது எதுக்கு அதை சொல்றேன்னா எம்ஜிஆர் வந்து எல்லாத்தையும் சமத்துவமா நடத்தக்கூடியவர், புரியுதுங்களா?
இல்லை நீங்கள் இந்த இந்த டாபிக் வந்துருங்க, இப்போ நமக்கு நேரம் கருதி சொல்கிறேன். சமன்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாகியிருக்க உருவாகியிருக்காது.
சரி,
இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார். ஏன்னா எம் எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டி அப்படின்றதான் வரக்கூடிய இளைஞர் நான் படித்த வரைக்கும்
நீங்கள் சொன்னது ஒரு ஜனநாயகத்தின் காவலர், கல்வியின் காவலர், ஏழைகளின் காவலர், அனைவருக்குமான சமநீதியின் காவலர்.
அது இல்லாமல் கொடை வள்ளல் கொடை.
எல்லாவற்றையும் விட ஒன்று சொல்கிறேன் ஐயா குமார், ஐயா ராமன், எண்பதுகளில் ஷேர் மார்க்கெட்டுன்னா யாருக்குமே தெரியாது. அந்த காலத்திலும் சேர்த்து வைத்து இன்னைக்கு எட்டு ஒம்பது பத்து லட்சம் கடன்னா ஒரு லட்சம் கோடி இந்த மகத்தான மனிதன் சேமிச்சு வச்சுட்டு போயிருக்காரு. இதைத்தான் இன்னைக்கு sasikala சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள், இருபத்தையாயிரம் ஒட்டுமொத்த வேலை வாய்ப்புகள். நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், ஒரு குடும்பத்துக்கு நாலு பேருன்னா இன்னைக்கு எவ்வளோ பேர் கிருஷ்ணகிரியில் சாப்பிட்றாங்க, எவ்வளோ ஒப்ரஸ்ட் ஏரியா. பேச.